வணக்கம். சட்டம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? விதிகள், தண்டனைகள், நீதிமன்றங்கள், இதுதானே? ஆனா யோசிச்சு பாருங்க, சில இடங்கள்ல சட்டம்ங்கிறது இதையெல்லாம் தாண்டி ஒரு தேசத்தையே மொத்தமா மாத்தி அமைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவியா இருந்திருக்கு. இந்தியாவுல அப்படிதான். இங்க சட்டம்ங்கிறது வெறும் ஒழுங்குக்கான ஒரு கருவி மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய சமூக புரட்சிக்கான வரைபடம்.
அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? சட்டம் வெறும் தப்பு பண்றவங்கள தண்டிக்கிறதுக்கு மட்டும்தானா, இல்ல அதால ஒரு புது சமுதாயத்தையே உருவாக்க முடியுமா? இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு பார்க்க போற முழு விஷயத்தோட அடிநாதமே. வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
இதுக்கு நாம முதல்ல கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு போகணும். இந்தியாவுக்கு அப்பதான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. ஆனா அந்த சுதந்திரத்தோட வந்தது நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய சவால்கள். வெறும் ஒரு புது நாட்டை உருவாக்குறது மட்டும் அவங்க வேலை இல்ல, ஒரு புது சமூகத்தையே செதுக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க.
என்னென்ன சவால்கள்னு பாத்தீங்கன்னா, அப்பப்பா, பல நூற்றாண்டுகளா ஆழமா வேரூனி போன ஜாதி அமைப்பு, நாடு முழுக்க பரவி கிடந்த வறுமை, படிப்பறிவின்மை, கணக்கே இல்லாத மதங்கள், மொழிகள், இது போதாதுன்னு ஆணாதிக்கம் வேற. இப்படி ஒரு நிலைமையில நீங்க ஒரு சாதாரண சட்டத்தை கொண்டு வந்தா என்ன ஆகும்? அது இந்த அநியாயத்தை எல்லாம் அப்படியே தான் பாதுகாக்கும், மாத்தாது. சோ அவங்களுக்கு தேவைப்பட்டது ரொம்பவே வேற ஒண்ணு.
இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் வருது. நம்ம அரசியலமைப்பை எழுதுனாங்க இல்லையா, அவங்க வெறும் லாயர்ஸ் மட்டும் கிடையாது. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு மிஷன்ல இருந்த சோஷியல் ரிஃபார்மர்ஸ், ஒரு சமூக சீர்திருத்தவாதிகள். அவங்களோட ஒரே நோக்கம் ஒரு புது சமத்துவமான இந்தியாவை உருவாக்கணுங்கிறது தான்.
சரி, இவ்ளோ பெரிய லட்சியத்தை அடையணும்னா ஒரு தத்துவம் வேணுமே. அவங்க தேர்ந்தெடுத்த அந்த ஐடியாலஜி தான் சோஷியோலாஜிக்கல் ஸ்கூல் ஆஃப் Jurisprudence, அதாவது சட்டவியலோட சமூகவியல் பார்வை. சிம்பிளா சொல்லணும்னா, சட்டத்தை ஒரு சமூக மாற்றத்துக்கான ஒரு டூலா பாக்குறது.
சட்டத்தை பத்தி ரெண்டு விதமான பார்வை இருக்கு. பழைய பார்வை, அதாவது அனலிட்டிக்கல் ஸ்கூல், சட்டம்னா என்ன அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ் தான் பதில். ஆனா அந்த புது சோஷியலாஜிக்கல் ஸ்கூல் என்ன கேட்டுச்சு தெரியுமா? சட்டம் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டுச்சு. அதாவது வெறும் புத்தகத்துல இருக்கிற சட்டம் முக்கியம் இல்ல, நிஜ வாழ்க்கையில செயல்பாட்டுல அந்த சட்டம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறது தான் முக்கியம்.
இந்த ஐடியாலாம் எங்கிருந்து வந்துச்சு? உலக அளவுல சில பெரிய சிந்தனையாளர்கள் இருந்தாங்க. உதாரணத்துக்கு ராஸ்கோ பவுண்டுன்னு ஒருத்தர். அவர்தான் சட்டத்தை சோஷியல் என்ஜினியரிங், அதாவது சமூக பொறியியல்னு சொன்னாரு. அதே மாதிரி யூஜின் எர்லிச் புத்தகத்துல இருக்கிற சட்டத்துக்கும் மக்கள் நிஜமா வாழ்ற வாழும் சட்டத்துக்கும் பெரிய கேப் இருக்குன்னு சொன்னாரு. இந்த மாதிரி ஐடியாக்கள் தான் நம்ம அரசியல் சாசனத்தை உருவாக்குனவங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு.
ஓகே, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த தத்துவம் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா இது எப்படி நம்ம இந்திய அரசமைப்பு சட்டத்தோட டிஎன்ஏலயே கொண்டு வந்தாங்க, அத பார்க்கலாம். ஏன்னா இது வெறும் தியோரி இல்ல, இது ஒரு ஆக்ஷன் பிளான்.
நம்ம அரசியலமைப்போட முகவுரையில, அதாவது பிரியாம்பிள்ல இருக்கிற இந்த வரிய பாருங்க. சமூக பொருளாதார மற்றும் அரசியல் நீதி. ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தைகள். ஆரம்பத்திலிருந்தே நம்மளோட முதல் இலக்கு சோஷியல் ஜஸ்டிஸ் தானே அப்பட்டமா சொல்லிட்டாங்க. இது வெறும் ஒரு லீகல் ஸ்டேட்மெண்ட் கிடையாது, இது ஒரு சமூகத்துக்கே கொடுத்த வாக்குறுதி.
அப்போ இந்த சமூக மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு நம்ம கான்ஸ்டிடியூஷன் ஒரு சூப்பர் ப்ளூ பிரிண்ட் வச்சிருக்கு. மொத ஸ்டெப் இலக்கு, அதுதான் நம்ம முகவரை. ரெண்டாவது அந்த இலக்கு அடையறதுக்கான கருவிகள், அதாவது நெம்புகோல்கள், அதுதான் நம்மளோட அடிப்படை உரிமைகள். மூணாவது இந்த கருவிகளை எப்படி பயன்படுத்தணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதுதான் வழிகாட்டு நெறிமுறைகள். பாத்தீங்களா எவ்வளோ தெளிவான ஒரு அமைப்பு?
இதுக்கு ஒரு சரியான பவர்ஃபுல்லான உதாரணம் சொல்லணும்னா ஆர்டிகல் செவன்டீன், அதாவது தீண்டாமை ஒழிப்பு. இந்த சட்டம் வெறும் பாகுபாடு பார்க்காதீங்கன்னு சொல்லல. பல வருஷமா நம்ம சமூகத்துல வாழும் சட்டமா இருந்த தீண்டாமைங்கிற பழக்கத்தையே சட்டப்படி ஒழிச்சு கட்டுது. இதுதான் புத்தகத்துல இருக்கிற சட்டம் நிஜ வாழ்க்கையில இருக்கிற ஒரு அநியாயத்தை மாத்துறதுக்கு எடுத்த நேரடி முயற்சி.
சரி, அரசியலமைப்பு ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுத்துருச்சு. ஆனா அந்த ப்ளூ பிரிண்ட்டை வச்சு வேலையை செய்யற இன்ஜினியர்ஸ் யாரு? அதுதான் நம்ம நீதித்துறை. அவங்க தான் இந்த அரசியலமைப்போட ஆன்மாவுக்கு உயிர் கொடுத்தாங்க. அத வெறும் வார்த்தைகளா இல்லாம நிஜமா மாத்துனாங்க.
அவங்க எப்படி இந்த பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்க முதல்ல ஒரு பழைய ரூல் பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பேரு லோகஸ் ஸ்டாண்டி. சிம்பிளா சொன்னா யாருக்கு பிரச்சனையோ அவங்க மட்டும்தான் கோர்ட்டுக்கு போக முடியும். இதனால என்னாச்சு? ஏழைங்க, பாதிக்கப்பட்டவங்க, குரல் இல்லாதவங்க யாரும் நீதிக்காக கோர்ட் வாசல மிதிக்கவே முடியல.
இங்கதான் கதையில ஒரு செம்ம திருப்பம். நைன்டீன் செவன்டிகளோட இறுதியில நம்ம சுப்ரீம் கோர்ட் ஒரு புரட்சிகரமான விஷயத்த பண்ணாங்க. இந்த லோக்கஸ் ஸ்டாண்டிங்கிற பழைய விதிய உடைச்செறிஞ்சாங்க. சிஸ்டத்தை உள்ளிருந்தே மாத்தணும்னு முடிவு பண்ணாங்க.
அந்த புரட்சியோட விளைவுதான் நாம இன்னைக்கு கேள்விப்படுற பொதுநல வழக்கு, அதாவது பிஐஎல். இது ஒரு கேம் சேஞ்சர். இதனால பொது நலனுக்காக யார் வேணாலும் கோர்ட்டுக்கு போலான்னு ஆச்சு. இதோட ரிசல்ட், கொத்தடிமைகள் விடுதலை செய்யப்பட்டாங்க, சுற்றுச்சூழலை நாசமாக்குனவங்க மேல கேஸ் போட முடிஞ்சது, கைதிகளுக்கு உரிமை கிடைச்சது. சுருக்கமா குரலே இல்லாதவங்களுக்கு ஒரு சட்ட ரீதியான குரல் கிடைச்சது. இதுதான் நம்ம முன்னாடி பேசினா செயற்பாட்டில் உள்ள சட்டம் என்பதற்கு சரியான உதாரணம்.
சரி, இந்த பிஐஎல் மூலமா கிடைச்ச சில மைல்கல் தீர்ப்புகளை வேகமா பாத்திரலாம். ஆனா ஒரு விஷயம், இந்த கதைக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு. சில சிக்கலான உண்மைகள், சில விமர்சனங்கள், அதையும் நாம பார்க்க போறோம்.
உதாரணத்துக்கு Visakha versus state of Rajasthan வழக்கு நைன்டீன் நைன்டி செவன்ல வேலை பார்க்கிற இடங்கள்ல பெண்களுக்கு நடக்கிற பாலியல் தொல்லைகளுக்குன்னு ஒரு சட்டமே இல்ல. அந்த சட்ட வெற்றிடத்தை, அதாவது சோஷியல் வாய்ட, சுப்ரீம் கோர்ட் பார்த்துச்சு. பார்த்துட்டு சும்மா இல்லாம அதுவே சட்ட ரீதியான வழிகாட்டுதல்களை உருவாக்கி அந்த இடத்தை நிரப்பிச்சு.
இன்னொரு முக்கியமான வழக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த நவ்தேஜ் சிங் ஜோஹர் வழக்கு, ஓரினச் சேர்க்கை சம்பந்தப்பட்டது. இதுல கோர்ட் ஒரு அருமையான விஷயத்த சொல்லுச்சு. பெரும்பான்மை மக்கள் நினைக்கிற சமூக ஒழுக்கம் முக்கியமா, இல்ல அரசியல் அமைப்பு சொல்ற அரசியல் அமைப்பு ஒழுக்கம் முக்கியமான கேள்வி வந்தப்போ அரசியல் அமைப்பு ஒழுக்கம்தான் பெருசுன்னு தீர்ப்பு கொடுத்துச்சு. அதாவது பொதுவான கருத்தை ஃபாலோ பண்ணாம சட்டமே சமூக மாற்றத்துக்கு வழிகாட்டுச்சு.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வருது. இந்த மாதிரி சமூகத்தை வடிவமைக்கிற வேலையில நீதித்துறை சில சமயம் ரொம்ப தூரம் போயிடுச்சோ, சட்டமேற்றும் சட்டமன்றத்தோட வேலையா அதுவே செய்ய ஆரம்பிச்சுடுச்சோங்கிற ஒரு பெரிய விமர்சனம் இருக்கு.
இது மட்டும் இல்லாம இன்னொரு பெரிய சவாலும் இருக்கு. அதுதான் சட்டத்துக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள இடைவெளி. அதாவது லா இன் புக்ஸ்க்கும் லிவிங் லாக்கும் உள்ள கேப். உதாரணத்துக்கு, வரதட்சணை வாங்குறது சட்டப்படி தப்பு. ஆனா இன்னைக்கும் அது ஒரு பொதுவான சமூக பழக்கமா இருக்குதானே. தீண்டாமை சட்டவிரோதம். ஆனா சமூகத்துல பல இடங்கள்ல சாதி பாகுபாடு இன்னும் உயிரோட தானே இருக்கு. இதுதான் அந்த செயல்திறன் இடைவெளி.
அப்போ நாம இப்போ ஒரு முடிவுக்கு வரலாம். இந்தியாவோட இந்த சமூக புரட்சிங்கிறது முடிஞ்சு போன ஒரு விஷயம் கிடையாது. இது இன்னும் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு போராட்டம்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்திய சட்டத்தோட கதையே இதுதான். ஒரு பக்கம் புத்தகத்துல ரொம்ப முற்போக்கா புரட்சிகரமா இருக்கிற நம்ம சட்டம், இன்னொரு பக்கம் நிஜ வாழ்க்கையில அவ்ளோ சீக்கிரம் மாற மறுக்கிற நம்ம சமூகம். இது ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு தொடர் யுத்தம்தான் இன்னைக்கு இந்திய சட்டவியலே வரையறுக்குது.
கடைசியா ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கலாம். ஒரு சமூக புரட்சிய முழுசா முடிக்கணும்னா சட்டம்ங்கிற இந்த ஒரு நெம்புகோல் மட்டும் போதுமா, இல்ல சட்டத்தையும் தாண்டி வேற ஏதாவது நமக்கு தேவையா? யோசிச்சு பாருங்க. இது சட்டத்தோட சக்தி என்ன, அதோட எல்லைகள் என்னங்கிறத பத்தி நம்ம எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.